Inigo இந்த தியான முயற்சிகளில் மரியன்னையின் உதவியை நாடுவதற்கு நமக்கு கற்பிக்கின்றார். இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இயேசு சபையின் தொடக்கத்தில் வாழ்ந்த தந்தையர்கள் யாவரும் மரியன்னையின் ஏவுதலினால் தொகுக்கப்பட்ட இனிகோவின் ஆன்மீக பயிற்சிகள் என்று கூறி வந்தனர். ஆயிரத்து அறுநூற்று இருபத்தி ஆறாம் ஆண்டு சபை தலைவர் தந்தை விட்லெஸ்கி மரியன்னையின் ஏவுதலால் வெளிவந்த இனிகோவின் ஆன்மீக முயற்சிகள் என்ற அழகான படத்தை தயாரித்து மன்ரேசாவுக்கு அனுப்பி வைத்தார். இதே படம்தான் இந்த நூலின் அட்டைப்படமாக இன்னும் அழகு செய்கிறது. மேலும் இனிகோவுக்கு தொடக்கத்திலிருந்தே வியாகுல அன்னை பக்தி ஆழமாக காணப்பட்டது. இதன் பொருட்டு அவர் நெடுங்காலமாக வியாகுல அன்னை படம் ஒன்றை பக்தி உணர்வுடன் வைத்திருந்ததாக அவரே குறிப்பிடுகின்றார். இயேசு சபையில் அங்கத்தினராகச் சேர்ந்த அவருடைய மருமகன் ஆராவோஸ் என்று பெயர் கொண்டவர் இந்த படத்தை இவருக்கு கொடுத்து, இது நான் லொயோலா மாளிகையை விட்டு புறப்படும் போதிருந்து என்னிடம் பொக்கிஷமாக இருந்தது, இதை உனக்கு தருகிறேன், தொலைத்து விடாதே, அவருடைய நீண்ட நாள் சோர்வை நீக்க கொடுத்தது என்று சொல்லிக் கொடுத்திருக்கிறார். இறுதியாக ஆயிரத்து ஐநூற்று நாற்பத்தி எட்டாம் ஆண்டு செப்டம்பர் திங்கள் இருபத்தி ஏழாம் நாள் சபையினருக்கு அனுப்பிய ஒரு மடலில் இவ்வாறு குறிப்பிடுகிறார். எந்த ஒரு தீர்மானத்தையும் எடுத்துக்கொள்ளும் முன் நான் மரியன்னையின் உதவியை நாடாமல் இருந்தது கிடையாது. அதே போன்று நீங்களும் இம்முறையை பின்பற்ற வேண்டும் என்று உங்களின் நிறுவனர் தெரிவித்த விருப்பத்தின்படி நடந்து கொள்ளுங்கள் என்று அந்த மடலில் குறிப்பிடுகின்றார். ரோமை நகரில் ஒரு சாலை தொழிலாளர், வணிக வியாபாரிகள் போன்றோர் இரவு பகலாக இவ்வழி செல்வது வழக்கம். பனிரெண்டாவது நூற்றாண்டிலேயே இந்த சாலை அருகில் காலக்கிரமத்தில் பங்கின் ஒரு சிற்றாலயம் இடம் பிடித்தது. இதன் பொருட்டு இந்த சாலை புனித மரியாவின் சாலை என பெயர் சூட்டப்பட்டது. ஆலய உட்புறத்தில் உயரமான ஓரிடத்தில் குழந்தை இயேசுவை கரங்களில் ஏந்திய மிகவும் எழில்மிக்க படம் ஒன்று வைக்கப்பட்டிருந்தது. ஞாயிறு திருப்பலி இங்கு நடைபெறும் போதெல்லாம் அருகில் இருந்த ஏராளமானோர் பங்கேற்பார்கள். ரோமைக்கு வந்து சேர்ந்த Inigo ஒரு முறை இந்த ஆலயத்திற்குள் நுழைந்து வேண்டிக் கொண்டிருந்தார்.
கண்களை மூடிய வண்ணம் ஜெபித்து முடித்த பின் கண்களை எழில் மிகுந்த குழந்தை இயேசுவை கரங்களில் தாங்கிய மரியன்னை மீது பதிய வைத்தார். விரைவில் அதன் அழகை பார்த்து மெய் மறந்து விட்டார். இதற்கு முன் முறிந்த கால்களுக்கு சிகிச்சை பெற்றுக் கொண்டிருந்த போதும், ஒரு நாள் மன்ரேசா குகையில் நீண்ட உபவாசத்தின் போதும் குழந்தை இயேசுவை கரங்களில் தாங்கிய மரியன்னையின் தரிசனம் கிடைத்தது என்பதை இங்கு நாம் நினைவு கூறலாம். கர்தினால் லூடாவிச்சி இனிகோவுக்கு புனிதர் பட்டம் தரும் பொறுப்பில் இருந்த சமயம் இனிகோவுக்கு இக்காட்சி முப்பது முறை கிடைக்கும் பாக்கியம் பெற்றிருந்ததாக பிரமாண வாக்குமூலம் அளித்துள்ளார். இப்போது முதல் இனிகோவை இங்கு அமர்ந்திருந்த தாய் மாமரி எந்த அளவுக்கு ஈர்த்து விட்டார் என்றால், அருகில் ஒரு வீட்டை வாடகைக்கு எடுத்துக்கொண்டார். அவருடைய தோழர்களும் நாளடைவில் இங்குள்ள மாதா பக்தியில் ஊறிவிட்டார்கள். இனிகோவுக்கு இந்த ஆலயத்தில் நன்றி திருப்பலி நிறைவேற்றும் வரமும் கிட்டியது. மேலும் சாலையோர தாய் மூலம் பல அரிய பெரிய வரங்கள் கிடைத்ததையும் மற்றவர்களிடம் பகிர்ந்து கொண்டார். இந்த நிலையில் பீட்டர் கொடாச்சியோ என்பவர் தந்தை இனிகோவுக்கு அறிமுகமானார். இவர் திருத்தந்தையின் மாளிகையில் மிகுந்த செல்வாக்கு பெற்றவர். விரைவில் இனிகோவின் ஆன்மீக முயற்சிகளை ஒரு மாத காலம் செய்து முடித்துக்கொண்டு பெரிய பலன் பெற்றுக்கொண்டதாக சாட்சி பகர்ந்தவர். திருத்தந்தையை நேரில் பேட்டி கண்டு எந்தவித வரமானாலும் பெற்றுவிடுவார். தனக்கு வந்து கொண்டிருந்த வருமானத்தை வைத்து தந்தை இனிகோவுக்கு அவர் வாடகைக்கு இருந்த வீட்டை விலைக்கு வாங்கி தந்தை இனிகோவின் பெயருக்கு அதை எழுதி வைத்து விட்டார். இதற்கு பிறகு அருகில் இருந்த அத்தனை வீடுகளையும் விலை கொடுத்து வாங்கி வளைத்து விட்டார் தந்தை கொடாச்சியோ. விரைவில் இவை அனைத்தையும் தந்தை இனிகோவுக்கு சொந்தமாக்கிவிட்டார். பற்றாக்குறைக்கு இவரும் புதிய இயேசு சபை அங்கத்தினருமாக ஆகிவிட்டார். நாளடைவில் ரோமை நகரில் இருந்து இங்கு வந்து சிற்றாலயத்தை சந்தித்துவிட்டு போவார்கள். ஆனால் சில காலம் கழித்து புனித Inigo இங்கு தங்கிய வீடும் ஆலயமும் இடிக்கப்பட்டு ஜேசு என்ற பெயரில் புதியதோர் பேராலயம் எழுப்பப்பட்டுள்ளது. இந்த பேராலயம் பல நிபுணர்களின் உதவியுடன் சிறந்த கலைநயம் கொண்டதாக இப்போது காட்சியளிக்கின்றது. உலகின் பல இடங்களிலிருந்தும் வரும் இயேசு சபையினர் மட்டுமல்லாமல் இன்னும் பலரும் ஆயிரக்கணக்கில் இப்பேராலயத்தை தரிசித்துவிட்டு அன்னையின் ஆசீர் பெற்று செல்கிறார்கள். திருத்தந்தை பதிமூன்றாம் சிங்கராயர் உலகின் பல இடங்களிலும் உள்ள இயேசு சபையினர் தங்கள் ஆலயங்களில் இந்த சாலையோர மாதா பெயர் கொண்ட சிறப்பு பலியை ஆண்டுதோறும் மே மாதம் இருபத்தி நான்காம் நாள் நிறைவேற்ற உத்தரவளித்துள்ளார். தந்தை இனிகோவின் ஆழமான ஆயுட்காலம் முழுவதும் நீடித்த மாதா பக்திக்கோர் தலை சிறந்த சாட்சியம் இங்கு உள்ளது. Inigo வாழ்க்கை பயணத்தின் தொடர்ச்சியை அடுத்த அத்தியாயத்தில் காண்போம்.